உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் 19/10/2025, விசுவாசு வருடம் ஐப்பசி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. மேற்கு சூலம், தேய்பிறை காலம், திரையோதசி திதி. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. இன்று மாத சிவராத்திரி. சந்திராசிரமம், அவிட்டம், சதயம். கும்பராசி நேயர்களுக்கு கொஞ்சம் கவனமாக செயல்படவும். சிவ வழிபாடு செய்வது சிறப்பு. இன்றைய ராசி பலன்: மேசராசி லாபம், ரிஷபராசி தோல்வி, மிதுன ராசி வெற்றி, கடகராசி உதவி, சிம்ம ராசி மேன்மை, கன்னி ராசி அமைதி, துலாம் ராசி தெளிவு, விருச்சக ராசி பொறுமை, தனுசு ராசி தேர்ச்சி, மகர ராசி சிந்தனை, கும்பராசி நட்பு, மீனராசி நற்செயல். இன்று சந்திராசிரமம், அவிட்டம், சதயம் நட்சத்திரம். கும்பராசி நேயர்களுக்கு மக்கள் ஜோதிடர் முருகன் 9786788988. திருமண பொருத்த சிறப்பு ஜோதிடர் மற்றும் ஜாதகம் பார்க்க தொடர்பு கொள்ளவும்.